தொழுது பணிவார்க்குத் தோழனும் ஆவான். சினம் செய்த நஞ்சுண்ட தேவர் பிரானை புனம் செய்த நெஞ்சிடைப் போற்றவல்லார்க்கு கனம் செய்த வாழ்நுதல் பாகனும் அங்கே இனம் செய்த மான்போல் இணங்கி நின்றானே. அமுதம் பெற வேண்டித் தேவர்களும் அசுரரும் பாற்கடலைக் கடைந்தனர். அப்போது கொடிய நஞ்சு தோன்றியது. அதைக் கண்டு அஞ்சி ஓடிய தேவர்களை காக்க நஞ்சை உண்டு கண்டத்தில் தேக்கிக் கொண்டான் சிவபெருமான். அழகிய ஒளி பொருந்திய உமையை தன் இடப்பாகங் கொண்ட இறைவன் அன்பு கொண்ட அடியார்க்கு தன் இனத்தோடு கூடி வாழும் மான் போல உதவ எப்போதும் இருப்பான். He stays close to those noble souls like a deer to its clan. He stays attached, him being the Holy One who has Uma as his left side. He stays close, him who drank up the venom which rose from the Milky Way, him who is the silent protector of the Eternals. திருவருளே பெருந்துணை. போய் அரன் தன்னை புகழ்வார் பெறுவது நாயகன் நான்முடி செய்ததுவே நல்கும். மாயகம் சூழ்ந்து வரவல்லார் ஆகிலும் வேயன தோழிக்கு வேந்தொன்று தானே. மனமயக்கங்களை விட்டுவிட்டுப் போய் சிவபெருமானை புகழ்ந்து பணிந்து வணங்குபவர்கள் அடையப் பெறுவது நாதன் நமச்சிவாயத்தின் அருளான பேரின்பமே. பிரமன் படைப்பான மாய உலகில் மீண்டும் மீண்டும் பிறக்க வேண்டியவர் ஆனாலும் மூங்கில் போல தோள் உடைய உமையவளின் நாயகனான சிவபெருமானின் திருவருள் அவர்களுக்கு கிட்டும். God is the best companion. Those muddled with the worldly illusion, wishing to get the Lord's grace, go and pay obeisance to Him. They get the divine bliss as an effect of chanting the resonant name Shivaya Namah. Though they are surrounded by the illusory world, they get grace from the one with the resplendent Uma on his left. அழுதால் பெறலாம் அவன் அருளை. அரன் அடி சொல்லி அரற்றி அழுது பரன் அடி நாடியே பாவிப்ப நாளும் உரன் அடி செய்தங்கு ஒதுங்க வல்லார்க்கு நிரன் அடி செய்து நிறைந்து நின்றானே.
சிவபெருமான் திருவடியை நினைத்து அவன் பெயரைச் சொல்லிக் கதறி அழுது கைகூப்பித் தொழுது பரம்பொருளை நித்தம் பரவி துதிப்பவர்க்கு, இறை உணர்வில் ஊன்றி அதிலேயே லயித்துக் கிடப்பவர்க்கு இறைவன் திருவருள் கிட்டும். அப்படிப்பட்டவர்கள் உள்ளமெல்லாம் இறைவன் நிறைந்து நிற்பான். Cry and catch his bliss. For those who cry out, cry aloud his divine name, for those who think of him always, for those who let him sink his presence into their consciousness, for those he stays reverberating within their senses. திருவடி புகழ்ச்சி. போற்றி என்பார் அமரர் புனிதன் அடி, போற்றி என்பார் அசுரர் புனிதன் அடி, போற்றி என்பார் மனிதன் புனிதன் அடி, போற்றி என் அன்புள் பொலிய வைத்தானே. தேவர்கள் சிவபெருமான் திருவடியை போற்றி போற்றி என்று பாடி துதிப்பார்கள். பெருமானின் புனித திருவடியை அசுரர்களும் போற்றி போற்றி என்று பரவி துதிப்பார்கள். மண் உலக மாந்தர்கள் sivan சேவடியை சிவசிவ போற்றி என வணங்குவார்கள். நானும் பரமனை போற்றிப் புகழ்ந்து என் அன்பு மனத்துள்ளே விளங்க வைத்தேன். Thirumoolar's Thirumanthiram forty four. Glory be his radiant feet, praise the eternals of the cosmos. Glory be his glowing feet, praise the demons. Glory be his lotus feet, praise the mankind. Thus he made his resonating presence within me. எதுவும் விதிப்படியே நடக்கும். விதி வழி அல்லது இவ்வேலை உலகம், விதி வழி இன்பம் விருத்தமும் இல்லை. துதிக்க நித்தலும் சோதிப்பிரானும் பதி வழிகாட்டும் பகலவன் ஆமே. விதித்த விதிமுறைப்படி இவ்வுலகம் இயங்குகிறதே அல்லாமல் வேறு வகையில் அல்ல. அதேபோல ஆன்மாக்கள் அடைகிற இன்பமும் விதிப்படி அமையும். இதிலே எந்த மாற்றமும் இல்லை. எனவே அன்றாடம் இறைவனை போற்றித் தொழுது துதி செய்வதன் மூலமே சுடரொளிச் சோதியாய் திகழ்கின்ற சிவபெருமான் அருளைப் பெறலாம். பேரின்பப் பேறாகிய வீட்டு உலகு அடைய வழிகாட்டும் கதிரவன் போல இருப்பான் அவன். Whatever be will be. Whatever happens in this world is due to the divine will. Whatever happiness the beings attain is by the divine will. Surrendering at his divine feet, praising his glory daily is the sure way to liberation and get the divine bliss.